திமுக வந்த பிறகு டாஸ்மாக்கினுடைய வருமானம் நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி. ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. அதை இடி கையில் எடுத்து, இடி வந்து சும்மா ஆக்ஷன் எடுத்தீங்க. இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் தமிழக அரசு டீலிமிட்டேஷன், இன்னைக்கு இந்த சிம்பிளை மாத்துறது, வேல்யூவை மாத்துறது, புதுசு புதுசா ஏதோ ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுருக்காங்க.
ये इस पे लगता है क्या? हाँ ठीक होता है।
இது நிச்சயமாக வருகின்ற நாட்கள்ல பூதாகரமாக மாறும். முதலமைச்சருடைய நேரடி பார்வையிலிருந்து அந்த டாஸ்மாக் துறையினுடைய அந்த அமைச்சர் இப்பதான் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாரு. வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? டாஸ்மாக்ல நடக்குது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிக்பேக். இது கமிஷன் ஊழல் என்று சொல்வதை விட இதுல கிக்பேக் நடக்குது. டாஸ்மாக்கை முறையா பயன்படுத்தாம, லிக்கர் கம்பெனியை முறையா பயன்படுத்தாம, பேக்கான சீல் வச்சு பிளாக் மார்க்கெட்ல தனியா கலால் சுத்த வரிக்கு உட்படாம வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியா நடத்திட்டு இருக்காங்க. முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. பதில் சொல்வாரான்னு பார்ப்போம்.
பாரதிய ஜனதா கட்சி இதை அரசியல் ரீதியா நீங்க போராட்டம் அந்த மாதிரி எந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க?
நிச்சயமா இருக்க போற எந்த மாற்று கருத்து இல்லைங்க. இது வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. நாங்க வந்து இடி அவங்க அதிகாரப்பூர்வமாக செய்தி கொடுப்பதற்காக காத்திருந்தோம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் எடுக்க போறோம். அதற்கான அறிவிப்பு நாளைக்கு வரும்.
தேர்தல் நேரத்துல அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா பாஜக இதை பண்றாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை உடனே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
இது எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல பாக்குறாங்க. யாரை கைது பண்ணாலும் இடி கைது பண்ணாலும் கோர்ட்ல அதை வந்து பார்த்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கிறாலும் முடிவு பண்றாங்க. இது எப்படி அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை? தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். டாஸ்மாக் லிக்கர் கம்பெனி ஒரு பெரிய மாஃபியா, ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும். திமுக வந்த பிறகு டாஸ்மாக்கினுடைய வருமானம் நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி. ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. அதை இடி கையில் எடுத்து, இடி வந்து சும்மா ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் சம்பந்தமாக நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் பதிவு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர் அதிகாரப்பூர்வமாக வைத்துதான் இடி உள்ள வந்திருக்காங்க. இடி அவர்களாக வரலைங்க. தமிழ்நாடு அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை, வேறு வேறு காவல்துறை எல்லாம் பதிவு செய்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு இசிஐஆர் அப்படிங்கிறவங்க தாக்கல் பண்ணி இடி உள்ள வந்திருக்கிறாங்க. இது எஃப்ஐஆரே இல்லாம இடி எப்படி உள்ள வருவாங்கன்னா, மாநில அரசு செஞ்ச தப்ப இடி வந்து உள்ள சரி பண்ணும் பொழுது சரியான நபர்கள் யார் இருக்கிறாங்க, தப்பான நபர்கள் யார் இருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கும் பொழுது இது எப்படிங்கன்னா அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக மாறும்.
ஆனா தேசிய கல்விக் கொள்கை, அதாவது விஜயினுடைய அரசியல் வருகை காரணமாக தான் தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருளாகி இருக்கு. அரசியல் மோதலை திசை திருப்பவும் தான் இந்த மாதிரி விவகாரத்தை எழுப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு கருத்தை மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகாந்தா மஜும்தார் பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் சொல்றோம்.
ये चप्पल वगैरह कब से छोड़ रखा है?
சுஜாதா மஜும்தார் அவங்க வர்றாங்க.
ये एक साल से ऊपर जब तक।
கேக்குறீங்க, ஐஏஎஸ் வந்தாங்க.
नहीं, सात आठ महीने की तो ये मारा था ना
அதனால் இதை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. தேசிய கல்விக் கொள்கை
अच्छा,
सर्विस।
பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு.
कितने दिन के लिए?
இன்னைக்கு எங்களை எங்களை பொறுத்தவரை சந்தோஷம் தான்.
स्टालिन बाहर जाने तक,
இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு பார்த்து ஒரு பக்கம் நாங்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், ஒரு கோடி கையெழுத்தை நோக்கி போறோம்.
अच्छा, तब तक के लिए छोड़ रहा था कि स्टालिन जाने तक।
இன்னொரு பக்கம் திமுக
स्टालिन नेक्स्ट टाइम
स्टालिन जाने
இல்ல இல்ல இரண்டு மொழி தான் நாங்க பாக்குறோம்.
आ गया तो भी आगे पाँच साल
அது ஒரு போர் தான்.
नहीं पहले नहीं पहले बीजेपी आने तक नहीं,
தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லதுன்னு நாங்க நிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை
नहीं,
खाली स्टालिन जाने।
பொறுத்தவரை
स्टालिन जाना
अच्छा, कोई भी आए
அவர்களுக்கு எது நல்லதுன்னு நிக்கிறாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சொல்யூஷன் நோக்கி போய்தான் ஆகணும் தேர்தல்ல.
पाँच साल तक तो नहीं जाएगा, फिर पाँच साल तक गया,
அதனால புதியவர்கள் வந்துட்டு தான் இருப்பாங்க.
नेक्स्ट टाइम स्टालिन आ गया तो क्या करेंगे?
அரசியலை பொறுத்தவரை யாரையும் தடுக்க முடியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சியிலிருந்து
पाँच साल तक तो आएगा अभी नेक्स्ट फिर।
ये बोलता हूँ नेक्स्ट टाइम हटा देता हूँ।
செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்காக புது புது பிரச்சனையை தினமும் கிளப்புவதாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
अच्छा।